பெயர் சக்திவேல், தேன்கனிக்கோட்டை பகுதியை சார்ந்தவன். தேன்கனிக்கோட்டை என் தந்தையுடைய ஊரும் தேன்கனிக்கோட்டை, எங்கள் அம்மாவுடைய ஊரும் தேன்கனிக்கோட்டை. நான் ஒரு நாற்பத்தொன்பது ஆண்டுகள் எனக்கு இப்போ நாற்பத்தொன்பது ஆண்டுகளாக இந்த ஊரிலே வசிக்கிறேன். இந்த ஊரினுடைய சிறப்பு என்னன்னா ஆன்மீகமான கவி நரசிம்மர் கோயில். அதாவது குகைக்குள்ள சென்று கோயில் வணங்கக்கூடிய ஒரு கோயில் இருக்க பகுதி கவி நரசிம்மர் கோயில். இந்த மாதிரி அம்மன் அம்மன் ஊர் மாரியம்மன் திருவிழா நடக்கும், கவி நரசிம்மர் கோயிலுடைய தேர் திருவிழா நடக்கும், வேடராயசாமி தேர் திருவிழா, உருஸ் திருவிழா, இந்த மாதிரி பல்வேறு திருவிழாக்களை கொண்டு மக்களை எப்போதுமே ஆனந்தமா செல்வ செழிப்போடு வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு பக்தி வாய்ந்த பகுதி, பக்தி உடைய பகுதி இது.
என் பேர் ராகவேந்திரானிட்டு. இங்கே நான் தேன்கனிக்கோட்டையில் இருக்கேன். கிட்டத்தட்ட நான் பிறக்கும்போது இந்த கோயிலை பற்றி எதுவுமே தெரிஞ்சிருக்கல. அப்புறம் அப்புறமா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டாங்க. முன்னோர்கள் எல்லாம் சொல்றதை பார்த்தா ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்றாங்க. வந்து போனவங்களுக்கு என்னென்ன நினைச்சிட்டு போறாங்களோ அதெல்லாமே நடக்குது. ரொம்ப நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எங்கெங்க இருந்தோ இங்க வந்து எல்லாமே தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. நரசிம்மர் வந்து இங்க உத்பவம் ஆயிருக்கிறதால நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த சாமியை வந்து வேண்டிக்கிட்டது எல்லாமே நமக்கு நடக்குது, நடந்துட்டு இருக்குது. எல்லா பக்தர்களும் சொல்றதை பார்த்தா கண்டிப்பா ஒரு சக்தி வாய்ந்த கோயில் இது. யாருக்கு என்ன தொந்தரவு வந்தாலும் வந்து பார்த்துட்டு போனா நல்லா இருக்குன்னுட்டு எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை. அதனால நாங்களும் வந்துட்டு போயிட்டு இருக்கிறோம். எனக்கே பாத்தீங்கன்னா வந்து ஒரு நாலஞ்சு வாரமா நான் வந்துட்டு இருக்கிறேன். ஸோ ஒரு பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவிட்டி நடந்துட்டு இருக்கிறதால நானும் பத்து பேருக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்கு, நல்ல கோயில். நரசிம்மர், உக்ர நரசிம்மர் இங்க இருக்கிறது. ஸோ அதுவும் இல்லாம கீழே போய் குனிஞ்சு போய் பாக்குறது பாக்குறதால எங்கேயுமே இல்லை இந்த மாதிரி. எனக்கு தெரிஞ்ச கோயிலுக்குள்ள அடியில போய் ஒரு கல்லுக்கு கீழே இருக்கு சாமி. அந்த அது பார்க்கும்போதே நமக்கே ஒரு விதமான ஒரு என்ன சொல்லுவோம், பாசிட்டிவா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் சென்னையிலேருந்து வரோங்க. கவி நரசிம்மருக்கு வந்து விசேஷம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே வந்த பிறகு தான் தெரியுது அது எவ்வளோ இதாக இருக்குன்னு, பிரசித்தி பெற்றதாக இருக்குது. பழமையான கோயில் இது. குகைக்குள்ளே குனிஞ்சு போகிறதுனால ஒரு ஆள் போனால் கூட குனிஞ்சு தான் போகணும். சின்ன குழந்தையா இருந்தாலும் தவழ்ந்து தான் போகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி எங்கேயுமே நான் பார்த்தது இல்லை. நான் சென்னையிலேருந்து வரோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியர்லாம் மலை மேலே இருக்குது. ஒன்றும் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா விசேஷம் நல்ல கூட்டம் வரும் போல் இருக்கு. நாங்கள் வந்து நல்ல பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குது கோயில். எது வேண்டினாலும் நடக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். கேள்விப்பட்டு நான் வந்து பார்த்துட்டு போகிறோம்.
இப்போ ரெண்டு ஆண்டுகள் முன்னா முன்னாடி இருந்து தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் டி ஆர் சீனிவாசன் தலைமையில ஜல்லிக்கட்டு திருவிழாவும் இங்க சிறப்பாக நடத்திட்டு வரோம்.
ஜல்லிக்கட்டு விழான்னா அது மதுரையில் நடக்கிற ஜல்லிக்கட்டு மாதிரி இல்லாம இது ஒரு வகையான எருது விடும் விழா. அந்த எருது விடும் விழாவில் தேன்கனிக்கோட்டை பகுதியை சார்ந்த கிராமத்தை சார்ந்த மக்களும் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வாங்க. இந்த சமீபத்தில் நம்ம தேன்கனிக்கோட்டை பகுதியை சேர்ந்த மது என்பவர் ஆர்மியில, அதாவது பனிக்கட்டி பனி சறுக்கில் நடக்கும் போட்டியில இரண்டாவது இடத்தை பெற்று இந்தியா லெவல்ல பெருமை சேர்த்திருக்கிறாரு. இந்த மாதிரி விளையாட்டிலையும் கலையிலையும் நாட்டியத்திலையும் எல்லாவற்றிலையும் தேன்கனிக்கோட்டை மக்கள் சிறந்து விளங்குகிறார்கள். எங்கள் காலம் முதல் வருங்காலமும் இதே போல் சிறப்பாக இருப்பார்கள். அதற்கு ஊக்கமாக இங்க இருக்கிற தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் டி ஆர் சீனிவாசன் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும் அதற்கு உகுந்தலாக இருக்கிறோம். அதே போல மற்ற கட்சியினர் சார்ந்தவர் உகுந்தலாக இருந்து மக்களை நாங்கள் சிறப்பாக வைத்திருக்கிறோம். தேன்கனிக்கோட்டை பகுதி என்றைக்கும் செழிப்பான ஒரு பகுதி. அவர் மலர்ல ரோஜா மலர் சாகுபடியில் தேன்கனிக்கோட்டை பகுதி ரொம்ப சிறந்த பகுதி. இங்க இங்க இருக்கக்கூடிய அகலக்கோட்டை என்ற கிராமத்தில் அந்த மண், அந்த சாயில் வந்து ரெட் சாயிலுங்க, சிவப்பு மண். அந்த மண்ணில தான் ரோஜா நல்லா வளரும். அந்த வளரக்கூடிய இங்க அந்த ரோஜா மலர்கள் இங்கிருந்து தமிழ்நாடு, கேரளா, ஏன் ஏனைய தேசங்களுக்கு, ஏனைய நாட்டுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு மலர் மலர் ஏற்றுமதிகள் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பகுதி வந்து மலர் தேன், இந்த ஊர் பெயரை தேன்கனிக்கோட்டை. இதுல உங்களுக்கு மலை தேன், சிட்டு தேன் என்று சொல்லக்கூடிய அழகான தேன் பொருட்கள் எல்லாம் இங்க கிடைக்கும். தேனும் கனியும் சேர்ந்த கோட்டையாக இங்க விளங்கி கொண்டிருக்கிறோம். மக்களும் தேனும் கனியும் போல சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். சுமார் பழமை வாய்ந்த தேவாலயங்களும் உண்டு. மக்கள், முஸ்லிம் மக்கள் எல்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இங்க மதம் என்பது பொருட்டல்ல. இங்க இந்து கோயில்களும் உண்டு, தர்காவும் உண்டு, கிறிஸ்தவ தேவாலயங்களும் உண்டு. சென்ட் ஜோசப் என்று சொல்லக்கூடிய கான்வென்ட்ல அமைந்திருக்கிற சர்ச் மிகவும் பழமை வாய்ந்த சர்ச். நிறைய பேருக்கு வந்தவர்களை எல்லாம் வாழ வைக்கக்கூடிய இந்த பகுதி. அதே போல இவர்களாக இருந்தாலும் எல்லா கோயில்களுக்கும் நாங்கள் வருவது, எல்லா கோயில்களுக்கும் செல்வது இங்கே வாடிக்கை. இங்கே இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள், ஏனைய மதத்தினர் சகோதரர் போல வாழ்வதுதான் இந்த ஊருக்கான மிகவும் பெருமை வாய்ந்த சிறப்பானதாகும் என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.